ஜனவரி மாதம் 27ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 66:4. அனைத்துலகோரே, உம்மை போற்றுகின்றோமே, புகழுகின்றோமே, ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களை ஒரு ஆண்டவரே சகோதர சகோதரியோட பாசத்தோடு தகப்பனே நீர் எங்களை இங்கு கொண்டு வந்து ஆண்டவரே உமது சன்னிதானத்தில் அமர செய்த உமது மேலான அன்புக்காக நன்றி அப்பா. உமது பரிசுத்த ஆண்டவரே புயாத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் ஆசீர்வதிக்கின்ற உமது மேலான கிருபைக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் எத்தனை நன்றிகள் சொன்னாலும் உமக்கு போதாத தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நீரே எங்களை வாழ வைக்கின்ற தேவன். நீர் ஒருவரே எங்களை ஆண்டவரே கண்காணித்து எங்களுக்கு தேவை என்னவென்பதை தகப்பனே நீர் எங்களுக்கு பூர்த்தி செய்கின்றீர் தகப்பனே. அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உமது பிரசன்னம் எங்களோடு என்று இருப்பதாக பா இயேசுவே. நீரே எங்களுக்கு வாழ்வும் ஒளியும் வானமுமாக இருந்து எல்லாவற்றையும் நீரே பார்த்து கொண்டிருக்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, நீரே எங்களை பயன்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே. உமது ஆண்டவரே உம்முடைய சித்தம் போல் தகப்பனே நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் அந்த ஒரு ஞாபக சக்தியையும் ஆண்டவரே கடவுளுடைய மனப்பான்மை எங்களும் இருக்க வேண்டும்படியாக அப்பா இந்த தருணத்திலேயே கெஞ்சி மன்றாடுகின்றோம். நீரே எங்களுக்கு ஆலோசகராகவும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லாமுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு தேவன் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அவர்கள் ஆண்டவரே உண்மையிலும் தகப்பனே ஆண்டவருக்கு ஊழியம் செய்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றுவீராக ஆண்டவரே. உமது ஆண்டவரே வல்லமை அவர்களுக்கு தேவை தகப்பனே. உமது வல்லமையால் அவர்களை நிரப்புவராக பா இயேசுவே. கடன் தொல்லையினால் தகப்பனே பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் தகப்பனே நீரே ஆசீர்வதியும். அவர்களுக்கு மன ஆறுதலாக நீரே இருப்பீராக. அவருடைய பிள்ளைகள் படிப்பு காரியங்களை குறித்து கவலைப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. அவருடைய எண்ணங்களை தகப்பனே நீரே அறிகின்றீர். அவர்களுக்கு நீரே முழு ஆண்டவரே முழு உதவியாக இருந்து ஒவ்வொரு நாளும் அவர்களை வழி நடத்தியருளும் தகப்பனே. அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உமது வல்லமை அவர்களோடு இருப்பதாக. உமது தேவ தூதர்கள் வான தூதர்கள் ஆண்டவரே எல்லா புனிதர்கள் புனிதர்களும் தகப்பனே அவர்களோடு நடப்பார்களாக. அப்படியாக அவர்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீர் அப்பா. வயதானவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அதிலும் தகப்பனே ஆண்டவரே முதியோர் இல்லங்களில் வசிக்கின்ற ஒவ்வொரு தாய் தந்தையரையும் நீரே பார்த்து கொள்வீராக. ஆண்டவரே, என் மகன் மகள் வரமாட்டார்களா, என்னுடைய உறவினர்கள் வரமாட்டார்களா என்று ஏக்கத்தோடு தகப்பனே ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் ஆண்டவரே முதியவர்களையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக இயேசுவே, உமது பிரசன்னத்தால் தகப்பனே எங்களை நீ நிரப்புகின்ற உமது மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா இயேசுவே, நீரே இந்த நாள் முழுவதும் எங்களோடு பயணிக்க போகின்ற ஆண்டவரே எல்லா காரியங்களுக்கும் நன்றி இயேசுவே. எங்களிடத்தில் யார் வந்தாலும் தகப்பனே நாங்கள் இல்லை என்று கூறக்கூடாது தகப்பனே. எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு தேவையான தகப்பனே ஒரு நல்ல ஒரு வசதியை கொடுத்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு உற்ற தலைவராக தந்தையாக ஆண்டவரே மற்ற உறவுகளாக இருந்து எங்களை வழிநடத்தி அருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.